Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஓவன் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு சாஃப்டான ஒரு கேக் ரெசிபி தான் செய்ய போகிறேங்க. இந்த கேக் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதாவது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்டான கேக்குங்க. இந்த கேக் ரெசிபிக்கு வந்து நான் என்னென்ன அளவுகளில் சேர்த்து நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக பார்க்கணுன்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ரவா கேக் செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் கேக் செய்கிறதுக்கு அந்த கப் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் எல்லாம் அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஆயில் இல்லைன்னா நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேங்க. உங்கள்கிட்ட பட்டர் சீட் இருந்தது அப்படின்னா நீங்கள் பட்டர் சீட்டும் கூட போட்டுக்கலாங்க. இப்போ ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்து கொஞ்சமாக மைதா மாவு வந்து சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம பட்டர் சீட் சேர்த்ததுனால நம்ம மாவு சேர்த்திட்டோம் அப்படின்னா கேக் வந்து ஒட்டாமல் வருங்க. கேக் கப்பு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோங்க. இது இருக்கட்டும். ரவை வந்து நம்ம வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு கப் அளவு நம்ம ரவை எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சர்க்கரை வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்கோங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. தயிர் வந்து ஒரு கால் கப் சேர்த்திக்கலாம். ஆயில் வந்து அரை கப் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ஒரு டைம் அப்படியே லைட்டாக ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. அடியில் அந்த ரவையெல்லாம் இருந்ததுனாலும் நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிக்குங்க. இப்போ வந்து இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இது வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் சேர்த்திக்கலாம். பால் சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க.
பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ கலந்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாங்க. அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி வரட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நம்மளுக்கு இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கலந்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பாருங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் மாவு சோடா சேர்த்திக்கலாங்க. அதாவது பேக்கிங் சோடா சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துட்டேங்க. ஏன்னா நம்ம அந்த பேக்கிங் பவுட்ரு, சோடா உப்பு இதெல்லாம் சேர்த்துனதுனால நல்லா கலந்துக்கணுங்க. இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலந்துடணும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே பேக் பண்ணுற பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இதில் வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற கேக் கலவை வந்து சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும் நம்மளுக்கு. மாவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசுறு இல்லாமல் ஒன்று போல் சேர்ந்து வரணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ இது வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு டேப் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது எல்லா இடத்துலையும் ஈவனாக போய் சேருங்க. ஏதாவது கேப் இருந்ததுனாலும் கூட அது ஃபுல்லாக ஆயிக்குங்க. இப்போ நம்ம குக்கர் வச்சுட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் ஸ்டாண்ட் இருந்ததுனாலும் ஸ்டாண்டு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து நம்ம கேக் கலவை பாக்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா சூடாக இருக்கும், வைக்கும்போது பார்த்து வைக்கணுங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க. நம்ம அடுத்து வந்து நம்ம மேலே நட்ஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். குக்கர் மூடி போடும்போது உள்ள கேஸ்கட்டும் வெயிட்டும் போடாமல் தான் நம்ம மூடி போட்டு வைக்கணுங்க. இப்போ நம்மளுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மேலே நல்லா பஃப்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணுமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்திட்டோம் அப்படின்னா உள்ளே போயிடுங்க. இந்த மாதிரி சேர்த்திட்டோம்னா அப்படியே மேலே இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டுட்டு நம்ம ஒரு முப்பது நிமிஷம் விட்டுறலாங்க. ஏன்னா ஏற்கனவே பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இனி ஒரு முப்பது நிமிஷம் இருந்ததுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க.
அடுப்பு வந்து சிம்லையே தான் வச்சுருக்கணுங்க. இப்போ நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், கேக் வந்து நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம குத்தி பார்க்கலாங்க. ஒட்டாமல் வந்துடுச்சுன்னா நம்மளுக்கு கேக் ரெடிங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ நம்மளுக்கு வந்து கேக் வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பாத்திரம் வந்து கரெக்டாக அளவாக இருக்குங்க. இது எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி மேலே தூக்கிட்டு பக்குவமாக எடுத்துக்கலாங்க. வா, இப்போ நம்ம வந்து குக்கர்லேருந்து கேக் எடுத்து வெளியில் வச்சுட்டோங்க. இது வந்து நல்லா முழுமையாக ஆறி வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு கேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா முழுமையாக ஆறிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா சைடில் எல்லாம் அப்படியே நல்லாவே விட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. இருந்தாலும் நம்ம கத்தி வச்சு அப்படியே லைட்டாக ஒரு டைம் எடுத்து விட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துட்டு இப்படி ஒரு தட்டு வச்சுட்டு நம்ம அப்படியே கவுத்துக்கலாங்க.
லைட்டாக இந்த மாதிரி நம்ம மேலே தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பிடிக்காமல் கரெக்டாக வந்துடுங்க.
சூப்பருங்க, உங்களுக்கு கேக் வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து நம்ம கலந்து எடுத்து வைக்கிற டைம் மட்டும்தாங்க. டக்குன்னு நினச்ச உடனே நம்ம செஞ்சு வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாங்க. வாவ், பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அப்படியே சாப்பிட்ட கத்தி வச்ச உடனே அப்படியே அழகாக இறங்குதுங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க கட் பண்ணிவிட்டு. ஓ, ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.